ஏண்டா இவ்வளவு நேரம்?
பேப்பர் படிச்சுட்டு வந்துடுங்க, அதனால நேரமாயி போச்சுங்க.
டேய் மெதுவா பேசுற. உனக்கு தாண்டா செவிடு, எனக்குமா செவிடு?
நான் ஏன் நல்லா இருக்குங்க, மெதுவா பேசினா நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு கேட்கும், எனக்கு கேட்க வேணாங்களா?
உக்காரா. ஏன்டா நெளிற?
நீங்க தானே உட்காரணும்.
என்னடா வேடிக்கை? டேய் நாக்கு துருத்தி,
என்னென்ன
பேப்பர்ல என்ன படிச்சான்னு கேளுடா.
பேப்பர்ல என்ன படிச்ச?
மெதுவா பேசு, சத்தமா பேசி சுத்தமா கேட்காத மாதிரி பண்ணிடாத.
அண்ணன் கேட்டாரு.
ஒரு பொண்ணை நான் நாலு முகமூடி திருடுக்காரங்க கடத்திட்டு போயிட்டாங்களாம்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஒரு பொண்ணை நாலு முகமூடி திருடுக்காரங்க கடத்திட்டு போயிட்டாங்களாம்.
ரொம்ப கனமா இருக்கடா. அப்பா என்ன கத்து கத்துற?
நம்மால் தானா?
காதே செவிடாயும் போல இருக்க.
என்ன பண்ணுவார் பாப்போம். நில்லுங்கடா. உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா ஜமீன் ரங்கமணி வீட்டுக்குள்ள வந்து என்ன தூக்கிட்டு போவீங்க? இது எங்க ரங்கமணி பார்த்தாருன்னா உங்களை அக்கு வேறையா ஆணு வேறையா பிரிச்சு மேய்ஞ்சிருவாருடா. டேய் டேய், நீங்க உண்மையிலே தைரியசாலியா இருந்தா எங்க ரங்கமணி எதிர்த்து சண்டை போட்டு அவரை ஜெயிச்சுட்டு அப்புறமா என்ன தூக்கிட்டு போங்கடா.
என் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காளே, இவகிட்ட மாட்டிக்காம எப்படியாவது இவளை காப்பாத்தி ஆகணுமே.
டேய், என்ன விடுங்கடா. டேய், ஐயோ, விடுங்கடா. ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. டேய், இந்த சத்தம் ரங்கமணிக்கு கேட்டிருக்கோம். அவர் வந்தாருன்னா உங்க முதுகு தோலை உரிச்சிடுவாரு. அவர மாதிரி நல்லவர் இந்த ஊர்ல யாருமே இல்ல. என்ன காப்பாத்துங்களே. ஐயோ, என்ன காப்பாத்து. டேய், காலை பிடிக்காதீங்கடா, வலிக்குதுடா. ஐயோ, எங்க ரங்கமணி ஒரு தங்கம், அவர் என்ன வீரர். ஐயோ, என்ன விட்டுடுடா.
யாரா நீங்க தூக்கிட்டு போறீங்க?
என்னடி என்ன பண்ண நான் புரிய மாட்டேன்.
அண்ணனா? ஏண்டா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு அண்ணனாடா?
ஐயோ, என்னது?
போடா பேச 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 போட
அம்மா,
அண்ணா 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 நானு
போட ஆளு மிதிச்சடா. யாருன்னே தெரியல, திருட்டு. நீ போ. ராத்திரி ஆச்சேன்னு பாக்குறேன். இதே பகலா இருந்தா கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன்.
எனக்கு தெரியுங்க, நீங்க கண்டிப்பா வருவீங்கண்ணே. அன்னைக்கு கூட விருந்து வச்சு என்ன போ சொல்லி அப்புறம் மனசு மாதிரியே என்ன போக வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. அப்பவே நான் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். உதவி பண்றதுல உங்களுக்கு நிகர் இந்த ஊர்ல யாருமே இல்ல. நான் ஏதாவது தப்பா சொல்லிருந்தேன்னா என்ன மன்னிச்சிடுங்க.
இனிமே நீ எதுக்கும் பயப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். தைரியமா போய் படு. நான் வரேன்.
என்னென்ன ராத்திரி அப்படி பண்ணிட்டீங்க? ஒவ்வொரு அடியும் சும்மா இடி விழுந்தது மாதிரி இருந்ததுன்னு.
ஆமாண்ணே, நொங்கு நொங்கு நொங்கிட்டீங்கண்ணே.
எவ்வளவுடா?
எனக்கு எட்டுண்ணே.
எனக்கு பதினொன்னு.
இந்தடா, நீ எட்டு வச்சுக்க, அவனுக்கு பதினொன்னு கொடு, மீதியை நீயே வச்சுக்க.
வேற ஏதாவது யோசனை சொல்லுங்கண்ணே.
எதுக்குடா?
டவன் புள்ளைய துரத்தத்தான்.
டே, பாவம்டா, ரொம்ப நல்லவளா இருக்கா, என் மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கா, இருந்துட்டு போட்டும். என்னடா சொல்றீங்க?
நீங்க சொன்னா சரியா தானே இருக்கேன்.
நீங்க சொன்னா சரியா இருக்கும்ண்ணே.
ஏன்டி என் மிருதங்க தூக்கி வெளியே அடிச்ச? உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
அதை ஒடிச்சு போட்டாதான் என்னை ஒழுங்கா வேலைக்கு போவேன். எப்ப பார் டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போய் பார், அவன் அவன் ஒழுங்கா வேலைக்கு போய் கூழோ கஞ்சி குடிச்சிட்டு பேரோட வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஏன் எனக்கு மட்டும் பேர் இல்லையா?
இருக்கே ஒத்த மீச குப்புசாமி. யாருக்கு வேணையா பேரு? போய் சம்பாதிச்சு சோறு கொண்டு வாயா.
சோறெல்லாம் சம்பாதிக்க முடியாதுமா, பிச்சை தான் எடுக்கணும்.
நீ பண்ண வேலைக்கு இந்த ஊரை விட்டு விரட்டிட்டாங்க.
அடியே, நீ ரொம்ப பேசுற, எனக்கு கோபம் வந்தது உன் வாயை கிழிச்சு இன்னொரு மிருதங்க தேய்ச்சி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆமா, ஒன்ன வச்சுட்டு ஒன்னையும் காணோம், இதுல இன்னொன்னு வேற.
என்ன என்னதாண்டி பண்ண சொல்ற?
யோ ஒத்த மீச குப்புசாமி, இங்க வாயா.
என் பேர் இவனுக்கு எப்படி தெரியும்? அந்த துண்டடி. ஏன் எது கூப்பிட்ட?
யோ நீ நல்லா டோலக் வாசிப்பியா?
டோலகா? எது?
இதான்
இதுக்கு பேர் டோலகா? இது டோலகா? யோ, இது மிருதங்கா.
இதுக்கு பேரு மிருதங்க இல்லையா, டோலக்கு.
நிஜமாலுமே இது டோலக்கா?
சத்தியமா இதுக்கு பேரு டோலக்கு.
என் தாத்தா என்கிட்ட பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டாயா. இது டோலக்குன்னு அப்பவே தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நான் பெரிய வித்துவான் ஆகியிருப்பேன்.
ஆமா, டொம்மு டொம்முன்னு தட்டிக்கிட்டு.
இதுல டொம்மு டொம்முன்னு சத்தம் வராம பின்ன புல்லாங்குழல் சத்தம் மாடி வரும். சுத்த பட்டிக்காட்டு கன்றி புருட்டுங்க. என்ன
ஊர் ஊரா போய் வித்த காட்டுறோங்க. எங்க கூட வந்து இது வாசிச்சின்னா தினமும் உனக்கு இருபது ரூபா தர்றான்.
தினம் இருபது ரூபாய்னா பத்து நாளைக்கு இருநூறு ரூபாய் ஆச்சு. ஏங்க ஒரு முப்பது ரூபா கொடுங்க.
அக்கா ஒரு முப்பது ரூபா கொடு. எதுக்கியா?
என் பொண்டாட்டிக்கு வீட்டு செலவு கொடுத்துட்டு நான் உங்களோட வந்துடுறேன்.
ஏண்டா?
ஏ இங்க வா.
வெளியூரெல்லாம் வேண்டாங்க, நீங்க என் பக்கத்திலே இருங்க.
பக்கத்திலே இருந்தா பட்டினி தாண்டி கிடக்கணும். நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இத புடிடி.
ஏண்டி கதவு திறக்க இவ்வளவு நேரம்?
மெதுவா பேசுங்க.
நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்டா வீட்டுக்குள்ள?
ஐயோ கத்தாதீங்க.
எதுக்கு நீ மெதுவா பேசணும்? எதுக்கு நான் மெதுவா பேசணும்? நான் உன் புருஷன்டி, நான் உன் புருஷன். தொட்டு தாலி. என்னது கழுத்துல தாலியை காணோம், நெத்தியில பொட்டை காணோம், கஷ்டமா இருக்குன்னு கழட்டி வித்துட்டியா?
ஐயோ, ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன்? நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
இந்த அநியாயத்தை நான் எதுக்கிட்டு கேட்கணும்? இப்ப ஊரை கூப்பிடுறேன், அவங்களே கேட்கட்டு இந்த நியாயத்தை.
ஐயோ, சத்தம் போட்டு காரியத்தை கெடுத்துறீங்க போல இருக்கே. கிட்ட வாங்க, காதை காட்டுங்க.
அதனால நம்ம ஊர் வழக்கப்படி செத்து போன ஒத்தமீச குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு அஞ்சு ஏக்கரா நிலமும் தங்குறதுக்கு வீடும் கொடுத்துடலாம். அவ அதை வச்சு பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
சாமி,
ஜெய் ஆக்க சுழு சுழுவரப்பாய்.
சாமி எங்க இருந்து வர்றீங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலையிலிருந்து.
சாமி, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு.
சாமி, ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன அது இமயமலை மாறீங்களா?
நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை, நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை. கலர் கலரா இருக்குமே அதான்.
சாமி, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை பாக்குறதுக்கு வந்தேன்.
அவர் உங்ககிட்டயும் கடன் வாங்கிட்டாரா? திருப்பி வாங்க முடியாது. அவர் செத்து மாசம் ஒன்னாகுது.
டேய் ராமசாமி,
சாமி, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆக்கு ஜுலு ஜுலுவரப்பாய்.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் ஞான கண்ணுல எல்லாமே தெரியும். என்னங்க சாமி?
ஆமா வாங்க. இப்படி உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
உன் புருஷன் அடுத்தவங்களை குறை சொல்றதை என்னைக்கு நிறுத்துறானோ அன்னைக்கு தான் பிறக்கும்.
சரியா சொன்னீங்க சாமி. சாமி யாருங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலை ஆக்க ஜுலு ஜுலுவரப்பாய் அப்புசாமி. செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி, அவனோட அண்ணன். ஆமா, அவன் செத்து போனது என் ஞான கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்தேன்.